விலக்கப்பட்டவரே விலையேறப்பெற்றவரானார். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விலக்கப்பட்டவரே விலையேறப்பட்டவராய் மாறினார். விலக்கப்பட்டவர் யார்? மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்து. விலக்கப்பட்டவர்கள் யார்? அடிக்கல்லாகிய அப்போஸ்தலர்கள். மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை விலக்கினார்கள். அதுவே விலக்கப்பட்ட மூளைக்கல்லாய் கல்லாகிய பாறையாகிய உயிருள்ள நீரை சுரக்கும் கண்மலையாகிய உயிருள்ள நீரை கொடுக்கும் பாறையாகிய உயிருள்ள பாறையாகிய கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை விலக்கினார்கள். ஆனால் அந்த கல்லுதான் உயிருள்ள ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கான மூளைக்கல்லாக மாறியது. ஒதுக்கினார்கள். அந்த அப்போஸ்தலர்கள் தான், அவருடைய படிப்பினைகள் தான் அடிக்கல்லாக மாறியது. ஒரு கட்டடம், ஒரு ஆலயம் முழுமையாக எழும்ப அடிப்படையில் மூளைக்கல்லும் அஸ்திவாரமாகிய அடிக்கல்லும் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளும் அப்போஸ்தலருடைய படிப்பனைகளும் இணைகின்ற பொழுதுதான் நாம் உயிருள்ள ஆலயமாக, உயிருள்ள கட்டடமாக, கடவுள் வாழும் உறைவிடமாக எழும்ப முடியும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவே. ஆகவே தான் இயேசுவுக்கு அப்படி செய்தார்கள். உயிருள்ள கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை விலக்கினார்கள். அவர்களே கட்டடத்துக்கு மூளைக்கல்லாய் மாறினார். வாழ்வதற்குரிய படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய அப்போஸ்தலர்களை விலக்கினார்கள், ஒதுக்கினார்கள். அவர்களே கட்டடத்துக்கு அடிக்கல்லாய் மாறினார்கள். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து மடமையானதை ஞானமென, இழிவானதை உயர்வென, அடிமையானதை விடுதலை என, பலவீனத்தை பலனென தேர்ந்து கொண்டார். எவையெல்லாம் எப்படிப்பட்ட மனிதரெல்லாம் இந்த உலகத்தில் ஒதுக்கப்பட்டார்களோ, விலக்கப்பட்டார்களோ, இழிவுக்குரியவர்களாய் கருதப்பட்டார்களோ, அவர்களெல்லாம் எடுத்து கடவுள் உயர்த்தினார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதனால் நிராகரிக்கப்படுவது, மனிதனால் விலக்கப்படுவது, மனிதனால் அசிங்கப்படுத்தப்படுவது, மனிதனால் ஒதுக்கப்படுவது, மனிதனால் புறக்கணிக்கப்படுவது கடவுளால் உயர்த்தப்படும். ஆகவே உலகத்தை கண்டு கலங்காதபடி, அஞ்சாதபடி, சஞ்சலப்படாதபடி, சங்கடப்படாதபடி என்னை உயர்த்தும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்புக் கொடுத்து அவர்தம் பணியை உண்மையோடு உத்தமத்தோடு செய்வோம். விலக்கப்பட்டவராகிய இயேசு விலையேறப்பட்டவராய் மாறியது போல நம்மையும் விலை மதிப்புக்குரியவர்களாய் அவர் மாற்றுவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.